X கதிர்கள் சிறு தலைப்புகள். முதலில் அறிமுகம், X கதிர்களின் கண்டுபிடிப்பு, X கதிர்களின் பண்புகள், X கதிர்களின் உற்பத்தி இவற்றை பற்றி ஒன்றின் பின் ஒன்றாக படிப்போம். முதலில் அறிமுகம். X கதிர்கள் என்பது ஒரு வகை உயர் ஆற்றல் மின்காந்த அலைகளாகும். X கதிர்கள் கண்ணுறு ஒளியால் ஊடுருவ முடியாத பொருட்களின் வழியாக செல்ல முடியும். X கதிர்கள் மருத்துவம், எக்ஸ்ரே ஸ்கேன், பாதுகாப்பு சோதனைகள் மற்றும் ஆராய்ச்சி ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகின்றன. போட்டான்கள் ஒரு உலோகத்தின் மீது படும்பொழுது எலக்ட்ரான்கள் உமிழப்படுகின்றன. ஒளி ஒரு பொருளிலிருந்து எலக்ட்ரான்களை எவ்வாறு வெளியேற்ற முடியும் என்பதை ஒளிமின் விளைவு விளக்கி காட்டுகிறது. ஒரு கேள்வி எழும்புகிறது, நகரும் எலக்ட்ரான்கள் ஒளியை உருவாக்க முடியுமா என்பதே அந்த கேள்வி. குவாண்டம் கோட்பாடு முழுமையாக உருவாக்கப்படுவதற்கு முன்பே இதற்கு பதில் கிடைத்துவிட்டது. இது ஒரு எக்ஸ்ரே உருவாக்கும் குழாய். இங்கு எலக்ட்ரான்கள் அதிவேகமாக ஒரு உலோக இலக்கின் மீது மோதும் பொழுது எக்ஸ்ரே உருவாகிறது. எலக்ட்ரான்கள் உலோக இலக்கினில் மோதும் பொழுது எக்ஸ்ரே உருவாகிறது. X கதிர்களின் கண்டுபிடிப்பு. 1895ஆம் ஆண்டு வில்ஹெம் ரேஞ்சன் X கதிர்களை கண்டுபிடித்தார். படத்தில் அவரது மனைவியின் கையில் உள்ள கல்யாண மோதிரம் தெரிகிறது. வேகமாக நகரும் எலக்ட்ரான்கள் சில பொருட்களை தாக்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாத சக்தி வாய்ந்த கதிர்கள் உருவாகின்றன என்பதை அவர் கண்டறிந்தார். அவற்றின் மூலம் தெரியாததால் அவை X கதிர்கள் என்று அழைக்கப்பட்டன. X கதிர்களின் பண்புகள். இங்கு மின்காந்த அலை கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் 0.01 நானோமீட்டர் முதல் 10 நானோமீட்டர் வரை உள்ள அலை பகுதி X கதிர்களாகும். X கதிர்கள் என்பது மிக குறைந்த அலைநீளங்களை கொண்ட 0.1 முதல் 100 ஆம்ஸ்ட்ராங் வரை ஒரு வகை மின்காந்த அலைகளாகும்.
X கதிர்கள் கண்ணுறு ஒளியால் ஊடுருவ முடியாத பொருட்களின் வழியாக செல்ல முடியும். இங்கு ஆல்பா, பீட்டா, காமா, எக்ஸ்ரே மற்றும் நியூட்ரான் கதிர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. சாதாரண தாள் ஆல்பா கதிர்களை தடுத்து விடுகிறது. ஆனால் பீட்டா கதிர்கள், காமா கதிர்கள், எக்ஸ்ரே கதிர்கள், நியூட்ரான் கதிர்கள் ஒரு மனிதனின் உட்புகுந்து செல்கின்றன. ஒரு சிறு அலுமினியம் தகடு பீட்டா கதிர்களை தடுத்து விடுகிறது. ஒரு சிறிய காரிய தகடு காமா மற்றும் X கதிர்களை தடுத்து விடுகிறது. நீர் அல்லது கான்கிரீட் தளம் நியூட்ரான் கதிர்களை தடுத்து விடுகிறது. எக்ஸ்ரே குழாய். X கதிர்கள் ஒளியின் வேகத்தில் நேர்கோட்டில் நகரும். X கதிர்கள் மின் அல்லது காந்த புலங்களால் பாதிக்கப்படுவதில்லை. X கதிர்களின் தரம் என்பது அவை எவ்வளவு ஆழமாக நன்றாக ஊடுருவுகின்றன என்பதை பொறுத்தது. இந்த தரம் எலக்ட்ரான் வேகம் மற்றும் பயன்படுத்தப்படும் இலக்கினை பொறுத்தது. எலக்ட்ரான் வேகம் என்பது கொடுக்கப்பட்ட ஆனோடுக்கும் கேத்தோடுக்கும் கொடுக்கப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டை சார்ந்தது மற்றும் இலக்கின் அணு எடை பொறுத்து அதன் அடர்த்தி அதிகமாகும். X கதிர்களின் செறிவு என்பது இலக்கை எத்தனை எலக்ட்ரான்கள் தாக்குகின்றன என்பதை பொறுத்தது. இந்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை மின் இழையின் மின்னோட்டத்தை மாற்றி நாம் அதிகரிக்க முடியும். X கதிர்களின் உற்பத்தி. X கதிர்கள் ஒரு எக்ஸ்ரே குழாயில் தயாரிக்கப்படுகின்றன. ஒரு டங்ஸ்டன் இழை வெப்பப்படுத்தப்பட்டு எலக்ட்ரான்களை வெளியிடுகிறது. ஒரு உயர் மின்னழுத்தம் இந்த எலக்ட்ரான்களை டங்ஸ்டன் அல்லது மாலிப்டினம் என்ற உலோக இலக்கை நோக்கி தள்ளுகிறது. X கதிர்கள் எளிதாக வெளியே வர இலக்கு 45 டிகிரி கோணத்தில் சாய்வாக உள்ளது. வேகமான எலக்ட்ரான்களை இலக்கை தாக்கும் போது அவற்றின் வேகம் குறைக்கப்பட்டு X கதிர்கள் உருவாகின்றன.
பெரும்பாலான ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாறுகிறது. எனவே இலக்கு குளிர்ச்சி தேவைப்படுகிறது. எனவே நாம் ஒரு நீர் சுழற்சி முறையை பயன்படுத்துகிறோம் மற்றும் இந்த இலக்கு வெப்பத்தை அதிகம் உருவாக்காத உலோகங்களால் செய்யப்பட வேண்டும்.